தமிழ் மக்கள் எப்போதுமே நாணயமானவர்கள், நம்பிக்கைகுரியவர்கள் அப்படின்னு தலைவர் Rajinikanth அவர்கள் பேசியிருக்காங்க. அமெரிக்காவில் ilayaraja அவர்களுடைய இசை கச்சேரி ஒன்று நடந்திருக்கு. இந்த இசை கச்சேரியில் தான் தலைவர் வீடியோ மூலமாக பேசியிருக்காங்க. அதில் தலைவர் Rajinikanth அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவோட மூளை இதயம் அப்படின்னு சொன்னால் அது பாம்பே தான். இந்தியாவோட அரசியல் தலைநகரம் அப்படின்னு சொன்னால் அது டெல்லி. அதே சமயம் நிதி தலைமையகம் அப்படின்னு சொன்னால் அது பாம்பே. பாம்பேயில் அம்பானி, டாட்டா போன்றவர்களுடன் நெருங்கி பழகி அவர்களது வீட்டுக்கு சென்று சாப்பிடும் சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சிருக்கு. அதே போல் டெல்லியில் பிரதமர் நரசிம்மராவாக இருக்கட்டும், வாஜ்பாய் முதல் இப்போது பிரதமர் மோடி அவர்களுடன் வரையும் காஃபி டிஃபன் சாப்பிடும் அளவுக்கு எனக்கு பழக்கம் இருக்குது. இந்த அம்பானி, டாட்டா, பிரதமர், அமைச்சர்கள் ஆகியோர்களிடம் உள்ள பர்சனல் மேலாளர்கள், பர்சனல் ஆலோசகர்கள் எல்லோருமே பெரும்பாலும் சுமார் 70-75% வரை எல்லாரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களாக தான் இருக்கிறாங்க. இது டெல்லியாக இருந்தாலும் சரி அல்லது பாம்பேவாக இருந்தாலும் சரி, நான் அவங்கக்கிட்டேயே ஸ்ட்ரைட்டாக கேட்டுட்டேன், எப்படி தமிழ்நாட்களை மட்டும் நீங்கள் அதிகமாக வேலைக்கு வச்சுருக்கீங்களே அப்படின்னு கேட்டேன். அதற்கு அவங்க என்ன பதில் சொன்னாங்க அப்படின்னா, தமிழ் ஆட்கள் புத்திசாலிகள், நல்ல உழைப்பாளிகள், நன்றி உள்ளவர்கள், நாணயமிக்கவர்கள் என்று சொன்னார்கள். இதுதான் தமிழர்களின் குணம். இப்படி இருப்பதால் தான் தமிழர்கள் எங்கு சென்றாலும் சந்தோஷமாக இருப்பார்கள். 2047இல் இந்தியா கண்டிப்பாக வல்லரசு நாடாகும். இன்னும் 10-15 ஆண்டுகளில் இந்தியா பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவில் முன்னேறும். நீங்கள் குழந்தைகளை கல்யாணம் பண்ணி கொடுத்த பிறகு அங்கேயே இருக்காதீர்கள், அதாவது வெளிநாடுகளிலேயே இருக்காதீங்க. அது உங்களுக்கும் கஷ்டம், அவங்களுக்கும் கஷ்டம். இப்போதே நீங்கள் பிறந்த இடம், கிராமம் அல்லது டவுனில் வீடு வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் இந்தியா திரும்பி வந்து படித்த பள்ளிக்கூடம், கல்லூரிகளுக்கு சென்று பாருங்கள். அதைவிட மகிழ்ச்சி வேறு எதுவும் இருக்க முடியாது அப்படின்னு தலைவர் Rajinikanth அவர்கள் பேசியிருக்காங்க. தலைவர் என்றைக்குமே கிரேட் தாங்க.